வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் vengaiyah Naidu அவர்கள் செய்த செயல் ஆச்சரியமாக பார்த்த திருமண விழாவிற்கு வந்திருந்த தலைவர்கள் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் திரு vengaiyah Naidu அவர்களது பேரன் திரு விஷ்ணு சத்விகா ஆகியோரது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னை மகாபலிபுரத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்ட போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது vengaiyah Naidu அவர்கள் பாஜகவின் முக்கிய தலைவர்களுள் ஒருவர். அதே சமயம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களோ பாஜகவை கடுமையாக எதிர்க்கும் தலைவர்களுள் முக்கியமானவர். இருப்பினும் அரசியல் கடந்து vengaiyah Naidu அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் நல்ல நெருக்கம். அதாவது ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாஜகவை கடுமையாக எதிர்த்து வந்தாலும் கூட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு vengaiyah Naidu அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைத்து வந்ததும் உண்டு. அந்த அளவிற்கு vengaiyah Naidu அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். அதன்படிதான் இந்த திருமண நிகழ்ச்சி கூட vengaiyah Naidu அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே வந்து முறைப்படி அழைப்பு விடுத்து சென்றனர். அதேபோல் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் vengaiyah Naidu அவர்களும் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொலைபேசியிலாக தொடர்பு கொண்டு திருமணத்திற்கு அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னை மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று அந்த விழாவை சிறப்பிப்பது வழக்கம். அந்த வகையில் vengaiyah Naidu அவர்களது குடும்ப உறுப்பினர்களே நேரில் வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முறைப்படி அழைப்பு விடுத்திருந்ததால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று தினம் தனது மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்துக் கொண்டு மகாபலிபுரத்தில் நடைபெற்ற இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களுக்கு மரக்கன்று பசுமை கொடிகளை வழங்கி வாழ்த்தினார். முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்தபோது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருப்பது தெரிந்தவுடன் vengaiyah Naidu அவர்கள் தனது குடும்ப உறுப்பினர்களை வாசலுக்கு சென்று காத்துக் கொண்டிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்று அழைத்து வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் vengaiyah Naidu அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் வாசலுக்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை முறைப்படி மரியாதையோடு வரவேற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு அங்கு வந்திருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதேபோல் விழாமேடைக்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை இரண்டும் கூப்பி வணக்கம் தெரிவித்து vengaiyah Naidu அவர்கள் வரவேற்று நலம் விசாரித்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களும் vengaiyah Naidu அவர்களிடம் மிகவும் அக்கறையுடன் நலம் விசாரித்தார். பின்னர் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பற்றி கொண்ட vengaiyah Naidu அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் சில நிமிடங்கள் கலகலப்பாக உரையாடினார். இந்த நிகழ்வும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக அங்கிருந்த பாஜக பிரமுகர்கள் பலரது கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. முன்னதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு அரசியல் வேற்றுமைகள் இருந்தாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் vengaiyah Naidu அவர்களும் தனிப்பட்ட முறையில் ஒரு மீது ஒருவர் அன்பும் அக்கறையும் செலுத்திக் கொள்ளக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.